அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும். உங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தான் நடக்கும். மாறி மாறி உழைச்சாலும் சரியான மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்காத ராசியா இவங்க இருக்காங்க. மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்லேன்னு பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தனக்குள்ள இருக்கக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே காட்டாம மறைச்சுக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கூட வெளிப்படுத்தாம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை எப்படியாவது காக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏமா நீங்க வேற காமெடி பண்றீங்க. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம். நாங்க எப்படி சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. மீனராசிக்காரர்களே, இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு சின்ன இடம் கூட இனி இல்லை. திருமணம் ஆகாதவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த திருமண தடை நீங்கி கூடிய சீக்கிரம் சுபமாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய பொற்கால மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய நீண்டகால ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நிச்சயம் நிறைவேறப் போகுதுங்க. நம்ம இன்னைக்கு மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில கிரகநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய பலன்களை பத்தி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. எந்த ராசியா இருந்தாலும் எல்லோருக்கும் பொதுவான விஷயங்களை தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பகிர்ந்துக்க போறோம். இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கையில பல எதிர்பாராத திருப்பங்களை தரக்கூடியதா இருக்குது. உங்களுடைய கனவுகள் பலிக்கவும் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணவும் இது ஒரு மிகச்சிறந்த நல்ல நேரமா இருக்கு.
கிரக பெயர்ச்சிகளான சுக்கிரன், ராகு, சனி, சூரியன், புதன், செவ்வாய், குரு, கேது ஆகிய ஒன்பது கிரகங்களும் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தியும், முக்கியமா நான்கு கிரகங்கள் என்ன செய்ய போகுது, அதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் ரொம்ப விரிவா இந்த வீடியோ பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மீன ராசிக்காரங்க தற்போது ஒரு விதமான குழப்பமான சூழ்நிலையில இருக்கலாம். மனக்குழப்பம், பணக்குழப்பம், குடும்பம், உறவுகள், வியாபாரம், அரசியல் என எல்லா விதமான குழப்பங்களும் இனி தீரப்போகுது. ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்கும்போது அது உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை தேடி தரப்போகுது. கடந்த ஐந்து வருடங்களா பதவி பொறுமை இல்லாம தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இனி நல்ல காலம் பிறக்கப் போகுது. திறமை இருந்தும் சரியான அங்கீகாரம் கிடைக்காம வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ எல்லா இடத்துலையும் அப்ரூவல் கிடைக்க போகுதுங்க. உங்களோட வாழ்க்கையில பெரிய யோகங்கள் எல்லாம் வரப்போகுது. பனிரெண்டாவது வீட்டில புதன், சுக்கிரன், ராகு சம்பந்தப்பட்ட சூரியனும் மாசி மாசத்துல வந்து சேர்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். புதன் வக்கரமாகி உங்களோட புத்திசாலித்தனத்தை உலகத்துக்கு வெளிக்காட்ட போறாரு. செவ்வாய் பகவான் பதினொன்றில் போய் உட்கார்ந்து லாபத்தை அள்ளி கொடுக்க போறார். பூமி லாபம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது போன்ற யோகங்கள் உங்களுக்கு அமோகமா உண்டாகும். அரசாங்கம் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் சலுகைகளும் தடையின்றி கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அரசால் கிடைக்கக்கூடிய அங்கீகாரமும் நன்மைகளும் சேரும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல நன்மைகள் வரிசையா நடக்கப் போகுது. ஆண்களுக்கு பெண்கள் மூலமாகவும் பெண்களுக்கு ஆண்கள் மூலமாகவும் திடீர் பணப்புழக்கங்கள் ஏற்படுங்க. மீன ராசிக்காரங்க எப்போதுமே முகத்துல ஒரு சிரிப்போட இருக்கணும். மனசுல சோகம் வருத்தம் இருந்தாலும் வெளியில அழுக வரக்கூடாது. உங்களை நீங்களே என்னைக்குமே குறைத்து எடை போட்டுக்காதீங்க. எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு யார்கிட்டையும் போய் சொல்லாதீங்க. அப்படி சொன்னால் அதை பயன்படுத்தி உங்களை ஏமாத்திடுவாங்க. ஷேர் மார்க்கெட்டில் பணம் இழப்பவர்கள், பதவி இழப்பவர்கள் மீன ராசியில் இருப்பாங்க. ஆனால் இப்போது அந்த கனவுகள் எல்லாம் நிறைவேறப் போகுது. பதினொன்றில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உங்களை யார் யாரெல்லாம் குறைவாக நினைத்தார்களோ அவர்கள் முன்னாடியே நீங்கள் உயர்வாக வாழப் போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய திருப்புமுனை காத்துக்கிட்டு இருக்கு. கடந்த ஐந்து வருடத்தில் இழந்த பதவியை மீண்டும் பிடிக்க போறீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய சாதனைகள் புரிய வாய்ப்பு கிடைக்கும். இது ஒரு நல்ல மார்க்கெட்டிங் நேரம். உங்களை நீங்களே நல்ல மார்க்கெட்டிங் செஞ்சுக்கோங்க.
காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நிதித்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு அற்புதமான நேரம். ஆனால் ஒன்று, ஃபோட்டோ, வீடியோ, செல்ஃபோன் பேசுறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. எக்ஸ்ட்ரா ஃபோட்டோஸ் எதுவும் தேவையில்லாமல் சேமித்து வைக்காதீங்க. ரொம்ப சீக்ரெட்டாக பேசும் விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசுங்க. யாராவது ரெக்கார்ட் செய்கிறாங்களா அப்படின்னு சுதாரிப்பாக கவனிச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இனி பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. தினமும் சுதர்சன மந்திரம் சொல்லுங்க. சுதர்சன ஹோமம் மற்றும் நரசிம்மர் ஹோமம் இந்த இரண்டையும் ஒரே நேரத்தில் பௌர்ணமியிலேயோ அல்லது வியாழக்கிழமையிலேயோ உங்கள் வீட்டில் செய்யுங்க. ஹோமம் செய்த தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளித்து நீங்களும் அபிஷேகம் செய்து கொள்ளுங்க. இப்படி செய்கிறதன் மூலமாக எதிரிகள் தொல்லை இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறும். இந்த நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு ஒதுக்கிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. மீனராசிக்காரர்களே, தினமும் அதிகாலையில் நடைப்பயணம் மேற்கொள்ளுங்க. இது உங்களுடைய உடல் நலத்துக்கு ரொம்பவும் நல்லது. மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் பக்கத்தில் இருக்கிற கோவிலில் பதினொன்று சுட்டு சுத்துங்க. இதனால மனமும் உடலும் சீராக்கிடும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கைகூடி வரப்போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. உங்களோட வாழ்க்கையோட வாழ்க்கை ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. நம்மளுடைய ராசி மண்டலத்துல பன்னிரெண்டாவது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீன ராசிங்க. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் மீன ராசியை சேர்ந்தவங்களா இருக்காங்க. நம்மளோட மீன ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்ப பக்கபலமா இருக்கக்கூடிய நட்பு ராசிகள். மீன ராசியில பிறந்தவங்க இயல்புலேயே ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு கற்பனை வளம் ரொம்ப அதிகமா இருக்குங்க. திறமைசாலியா இருக்காங்க. சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க இது முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி தங்களுடைய விடாமுயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் மிக அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்கும். புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்கும். பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறையப் போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே உங்களை விட்டு விலகப் போகுது. மனசுல நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் மேலோங்கும். நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே வேகமா நடக்கப் போகுதுங்க.
பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் உங்களுக்குள்ள வரும். உடல் சோர்வு குறைந்து உங்களுடைய உறக்கம் ரொம்ப சீராக இருக்கும். நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சமூகத்தில் உயரும். வேலை செய்யற இடத்துல பாராட்டுக்கள் குவியும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை தட்டும். உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்கும். ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு உண்டாகும். பயம் குறைந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பழைய சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும். சுப காரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப்போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறையும். சரியான முடிவுகள் எடுக்கக்கூடிய தெளிவு கிடைக்கும். உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவி தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? இல்லை பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த பாரமெல்லாம் இனி காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழப் போறீங்க. மீன ராசிக்காரர்களே, இந்த மாதம் உடல் உபாதிகள் விலகும், மனக்கவலை நீங்கும். வாகனத்தில் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தாயின் உடல்நிலையில அக்கறை எடுத்துக்கோங்க. திட்டமிட்டபடி எல்லா காரியங்களையும் செஞ்சு முடிக்க போறீங்க. எந்த ஒரு வேலையை செய்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பணவரத்து அதிகமாக இருக்கும். பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போறது ரொம்பவும் நல்லதுங்க. பெண்களுக்கு சில திடீர் செலவுகள் உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். கலைத்துறையினருக்கு படைப்புகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மாணவர்கள் மட்டும் படிப்பில் மிகவும் கவனமா இருக்கணும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.